என்ன பேர் பண்ணுறீங்க?
நான்
நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் ஆஃபீஸில் பல சங்கத்தில்
என்ன ஆகுது இது?
அதில் நான் எனக்கு விற்பனை உதவியாக பார்க்குறேன்.
அப்புறம் கட்டி எடுத்து போடுவோம். நேராக வந்து இதோ அனைத்து மக்களும் உண்மையில் நம்முடைய கோரிக்கை என்ன? இந்த கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழுவில் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை என்ன? உண்மையில் இந்த கற்பக தருக்கள் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் குரல் கொடுத்தோம். உண்மையில் நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் அர்ஜுனன் ராமநாதன் பொய் கூறுவது போல் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்வதற்காக அல்ல. இந்த கற்பக தருக்களை பாருங்கள், அழிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு எவ்வளவு அலங்கோலமாக செய்யப்பட்டிருக்கின்ற பாருங்கள். ஒரு திட்டமிட்ட ஒரு வள அழிப்பு. இங்கே பாருங்கள், தொடர்ச்சியாக பல நூற்றுக்கணக்கான மரங்கள். இதுக்கெல்லாம் டிக்டாக் mp பதில் சொல்ல முடியுமான்னு கேளுங்கள். இவற்றை நாங்கள் இவ்வாறு அனுமதிப்பதா, தொடர்ந்து அனுமதிப்பதா என்ற கேள்விக்கு டிக்டாக் mp அர்ஜுனன் ராமநாதன் பதில் சொல்ல தயாரா? சரி. ஓ
என்ன பெருசாக பெரியப்பா, சின்ன சின்ன மரத்தையே விட்டுட்டோம்.
எப்படி? அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இங்கே பழைய முகமாலை பகுதியில் இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் பனை மரங்கள் வெட்டப்படுவது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்த வண்ணம் இருந்தன. நேற்றைய தினம் எமது அலுவலர்கள் ஒரு அதிரடியான சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட போது இந்த பனை மரங்கள் பெரிய அளவில் வெட்டப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த தடயங்கள் இல்லாமல் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இங்கே வாங்க, அந்த இடத்துக்கு போய் நாங்கள் பார்க்கலாம். இங்கே எதெல்லாம் மட்டும் இங்கே பாருங்கள், இந்த பனை மரங்கள் உண்மையில் கற்பகதரு என்று சொல்லப்படுற இந்த பனை மரங்கள் இங்கே வெட்டப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த தடயங்கள் அழிக்கப்படக்கூடிய மாதிரி எரிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றது. பல மரங்கள் வெட்டுவதற்காக எரித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த அடிமரங்கள் எல்லாம் எடுத்து காட்டுங்க. நல்ல பெறுமதியான மரங்கள் இங்கே வெட்டப்பட்டு இந்த தடயங்கள் தெரியாதபடி அழிக்கப்பட்டிருக்கின்றன. பல மரங்கள் இந்த உள்பகுதியை போய் பார்த்தால் தெரியும். நீங்கள் என்னுடைய வாங்க, ஃபுல்லாக எடுங்க, அவங்க வெட்டி போடட்டும்.
உண்மையில் இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் எடுங்க தம்பி பாருங்கள், எல்லா இடமும் இந்த தாறு மாறாக ஒரு அந்த நீதிமான் பனையை போல் செழித்து வளருவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கே இந்த நீதிமான்கள், அந்த நீதி உள்ளவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்ட மாதிரி இந்த பனை மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பாருங்க, இதே மட்டும் வெட்டி பிரிக்கப்பட்ட அடையாளங்கள் ஜூம் பண்ணி தெளிவாடுங்க. உண்மையில இங்கே இதே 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 மட்டுங்க. இங்கே பாருங்க, இதில் காய்க்கக்கூடிய பெண் மரங்கள், பெண் பனை மரங்கள் மாறா ஒரு ஒரு ஈவு முறையில் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் முகமாலை என்ற இடத்துல ஒரு மோசமான யுத்தம் நடந்து அந்த நேரங்களிலும் பனை மரங்கள் அழிக்கப்பட்ட ஒரு மோசமான யுத்தம் நடந்த இடத்தில் இருக்கின்றது. கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பனை மரங்கள் வெட்டப்படுவதை நாங்கள் தடுப்பதாக இருந்தால் அதற்குரிய குற்ற காசுகள், அதாவது தண்ட பணங்களை பெரிதாக்க வேண்டும். பனை மரங்களை பிடுங்கி, அதாவது நாங்கள் வெட்டுவதை தடுப்பதால் மட்டும், சட்டங்களால் மட்டும் அதை செய்ய முடியாது, தடுக்க முடியாது. தேவையற்ற பனை மரங்களை முழுதாக பிடுங்கி மாற்றிடத்தில் நடுவதற்குரிய திட்டம் இருக்கின்றது. அதற்குரிய நிதி வேண்டும். அதாவது சில மரங்கள் வெட்டினார்களாக இருந்தால் சில மரங்களை நாங்கள் பிடுங்கி நட வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. அதற்காக அந்த பேரிணையம், வடமாகாண பனைதன வள கூட்டுறவு சங்கங்கள் பேரிணையம் மற்றும் கௌரவ பெருந்தோட்ட இராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் இராஜாங்க அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, பிரதி அமைச்சர் திரு பிரதீப் அவர்கள், கௌரவ பிரதீப் அவர்கள் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவர் ராமலிங்கம் santhirasekaran அவர்கள் எம்மிடம் வைத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த பனை மரங்கள் கண்மூடித்தனமாக இந்த முகமாலை பகுதியில் அழிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக சில சட்ட ஏற்பாடுகளை செய்வதற்காக, இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நான் கொண்டு செல்வதற்காக அல்ல, மீள்நடுகையை செய்வதற்கான நிதியை அரசு பெற்றுக்கொள்வதற்காகவும், இந்த வெட்டுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சங்கங்கள் கொடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அவர்களுக்கான பனிஷ்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் அதுவும் சட்ட ஏற்பாடில் உள்ள விடயத்தை சற்று ஒரு பொருத்தமான நடுவே சட்டத்தில் உள்ள தெளிவற்ற விடயங்களை ஒரு தெளிவான முறையில் கொண்டு வருவதற்காக நான் ஒரு முன்மொழிவை செய்யும் போது மிகவும் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வைத்தியர் ramanathan archuna அவர்கள் மிகவும் மோசமான முறையில் என்னை வாயை மூடு என்ற அளவுக்கு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தியதன் விளைவுகள் இது போன்ற விளைவுகளாகத்தான் இருக்கும். பெரும் அனர்த்தத்துக்கு நம்மை தள்ளிவிட்டிருக்கின்றன. இல்லாவிட்டால் நாங்கள் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவில் கதைத்த விடயங்கள் இன்று மக்கள் விரும்புவதில் சட்டமாயிருக்கும். இந்த பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்காது. இவற்றுக்கு அர்ச்சுனன் ராமநாதன், அதாவது டிக்டாக் mp என்ன பதில் சொல்ல போகிறார் என்ற ஒரு ஆதங்கம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. நான் இன்றும் இந்த இடத்தை விஜயம் செய்திருக்கின்றேன். இன்று மருதங்கேணியில் ஒரு இருபத்தைந்து பனைமரங்கள் அளிக்கப்பட்ட இடங்கள் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து முறைப்பாடுகள் வருகின்றன. சட்ட ஏற்பாடுகள் இல்லாமல் தனியே தலைவர் என்ற அதிகாரத்தை வைத்து இதனை செய்ய முடியாது. மிகவும் பொய்யான காரணங்களை சொல்லி எப்படி சொன்னார் என்றால், நான் அந்த பணத்தை எடுத்து நான் அனுபவிக்க போகிறேன், இந்த ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுததாம் என்ற மாதிரி அவர் சொல்றார். பிரதேச செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் இருந்தால் அவர்களை வைத்திருக்கட்டும், இவர் எடுத்து இவருடைய கையில். அப்படி ஒன்றுமே நடக்க வாய்ப்பில்லை. நாங்கள் இந்த அதிகாரத்தை காவல்துறையினரிடம் கொடுப்போம், எமது அபிவிருத்தி உத்தியோகர்களிடம் கொடுப்போம், மாவட்ட அலுவலர்களிடம் கொடுப்போம், மீண்டும் பிரதேச செயலாளருக்கே கொடுப்போம். அதாவது அனுமதி கொடுக்கிறவர்கள் என்ற முறையில் பனைமரங்களை எமது அலுவலர்கள் பார்வையிட்டு இது பெண் மரமா ஆண் மரமா வடலியா, இந்த வேலை பிரதேச செயலாளருக்கு இல்லை, மெண்டேட்டின் படியே இல்லை, இந்த பனை அபிவிருத்தி சட்டப்படி இல்லை. இவர் சும்மா தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த அபிவிருத்தி குழுவையை குழப்பி இன்றைக்கு இந்த மரங்கள் அழிக்கப்படுவதற்கு அவர்தான் காரணமாயிருக்கிறார். இது போன்ற விடயங்களை அவர் உண்மையில் என்னத்துக்காக செய்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தனது சுயநலத்துக்காக, தன்னுடைய விளம்பரத்துக்காக நல்ல விடயங்களை தடுப்பதில் அவர் மும்முரமாக இருக்கிறார். நான் இந்த அறுபத்தைந்து நாட்களில் கிட்டத்தட்ட எழுபது விடயங்களுக்கு மேல் செய்திருக்கின்றேன். அவரை போல் டிக்டாக் போடுவதான ஒவ்வொரு நாளும் பத்து டிக்டாக் எனக்கு போடலும், அப்படி செய்ய போவதில்லை. இவ்வாறான விடயங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தம்பி இந்த படங்கள் எடுங்க பாருங்க, எவ்வளவு அலங்கோலம் எங்கட சொத்துக்கள், எங்கட மக்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் காணி உரிமையாளர்களுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பை அனைவரும் தருகின்றேன். உண்மையில் இவ்வாறான ஒரு விடயத்தை நான் க வன்மையாக கண்டிக்கின்றேன். அடுத்த சந்ததிக்கு செல்ல வேண்டிய நம்முடைய வளங்கள் எமது கண்முன்னே அளிக்கப்படுவதை இவ்வாறு அர்ஜுனன் போன்றவர்களின் கருத்துக்கள் மடக்கி முறியடித்து வருகின்றன. அது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரியா?
சேவ் சேவ் பண்ணிட்டோம்.
ஆ சேவ் பண்ணிடுவோம்.